தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
ஜனாதிபதி அம்மா கூப்பிட்ருக்காங்க. அங்கே போகிறதுக்கு வந்து சந்தோஷமாகவும் இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இது எங்கள் ஒட்டுமொத்த ஆதிவாசி மக்களுக்கும் கிடைச்ச வெற்றியாகவும் பார்க்குறேன்.
இந்திய அரசின் விவிஐபி விருந்தினர் வால்பாறை டூ டெல்லி செங்கோட்டை விமானத்தில் பறக்கும் விவிஐபி தம்பதி, கெத்து காட்டும் காடர் பழங்குடி பெண் அப்படி என்ன செய்து விட்டார்?
கவர்மெண்ட் மூலியமாக வந்து எங்களுக்கு வந்து டெல்லிக்கு வந்து இப்போ அழைத்து வச்சிருக்கிறாங்க என்ன ராஜலட்சுமி அவர்களையும். அதுக்காக வந்து ஜனாதிபதி அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் வந்து நான் நன்றியை தெரிவிக்கிறேன்.
கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்துள்ள கல்லார்குடியைச் சேர்ந்தவர் ராஜலட்சுமி. இவரது கணவர் ஜெயபால் ஆனைமலை புலிகள் காப்பகம் தொடரில் வாழும் பழங்குடியினர் உரிமைக்காக பழங்குடி மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி தொடர்ந்து அறவழியில் போராடி நில உரிமை பெற்று தந்தவர் ராஜலட்சுமி. தனது கல்லார் குடித்தப்பக்குளமேடு கிராமத்தை இந்தியாவில் மிக சிறந்த முன்மாதிரி கிராமமாக மாற்றியுள்ளார். அவருடைய செயலுக்கு பக்கபலமாக இருந்து வழிகாட்டியவர் இவரது கணவர் ஜெயபால். இவர்களுக்கு மூன்று ஆண் குழந்தைகள் உள்ளன. இவர்களது அகிம்சை வழி போராட்டம் வெற்றி பெற அவர்கள் வணங்கும் மாரியம்மனுக்கு இரண்டு பானைகளில் தாங்கள் வசிக்கும் பகுதிகளிலிருந்து மண்ணெடுத்து சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். இவர்களது அறவழி போராட்டத்தை பாராட்டும் விதமாக இருவரும் இந்த ஆண்டு குடியரசு தின விழாவில் மிக மிக முக்கியஸ்தர் பிரிவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்க தமிழ்நாடு அரசால் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ராஜலட்சுமி கூறுகையில், எங்கள் கிராமத்துக்கு மக்கள் வசிக்கும் விதமாக இடம் கேட்டு தர்ணா, உண்ணாவிரதம் என பலகட்ட போராட்டங்கள் நடைபெற்றது. எங்களுக்கு தேவையான பனிரெண்டு ஏக்கர் நிலத்தை மகாத்மா காந்தி வழியில் அகிம்சை வழியில் போராடி வெற்றி பெற்றது மகிழ்ச்சியாக உள்ளது. தமிழக முதல்வர் மற்றும் பிரதமர், குடியரசுத் தலைவருக்கு மலைவாழ் மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி என தெரிவித்தார். கணவர் ஜெயபால் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் நாங்கள் வசிக்கும் பகுதிக்கு வன உரிமை கேட்டு எங்கள் பகுதி மக்களுக்கு இடம் கேட்டு மாவட்ட ஆட்சியர், பொள்ளாச்சி சார் ஆட்சியர், தாசில்தார் என அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்தோம். ஆனாலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் வரை மூன்று வருடங்கள் அகிம்சை வழியில் போராடி எனது மனைவிக்கு பக்கபலமாக இருந்து இடத்தை மீட்டது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என தெரிவித்தார். உறவினர் அனிஷ்குமார் கூறுகையில், கள்ளக்குடி செட்டில் மண்ணில் பகுதியில் இருபத்தி ஐந்து குடும்பங்கள் வசித்து வருகிறது. மழைக்காலங்களில் மண் சரிவு ஏற்பட்டு மிகவும் சிரமப்பட்டு வாழ்ந்து வந்தோம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயாவிற்கு எங்களது போராட்டம் தெரிந்தவுடன் மாவட்ட ஆட்சியர் மூலம் எங்கள் போராட்டத்திற்கு இடம் கிடைத்தது. மிகவும் மகிழ்ச்சி. குறிப்பாக ராஜலட்சுமி, ஜெயபால் ஜனாதிபதி அவர்கள் கௌரவப்படுத்துவது எங்கள் மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என தெரிவித்தார். ராஜலட்சுமி மகன் தீபக் கூறுகையில், தங்களது பெற்றோர் படிக்கவில்லை. மழைக்காலங்களில் மண் சரிவு, மழை வெள்ளம் ஏற்பட்டு மிகவும் சிரமப்பட்டு வந்தோம். போராட்டத்திற்கு அகிம்சை வழியில் வெற்றி பெற்று தனது பெற்றோர் ஜனாதிபதியை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என கூறினார். விமானம் மூலம் இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி டெல்லி செல்லும் இவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழ்நாடு திரும்புகின்றனர். காடர் பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்த இந்தியாவின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவில் கலந்து கொள்ள இருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. இதனால் ஆனைமலை தோடர் பழங்குடி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர்.
என் பேர் ராஜலட்சுமி, தெப்பக்குளமேடு கிராமம். இங்கே வந்து நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து நிலத்துக்கான போராட்டம் தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அதுவும் வந்து காந்திய வழியில், காந்தி தாத்தா தான் நம்மளுக்கு முதல்ல அகிம்சா வழியில் போராட்டம் பண்ணி நம்மளுக்கு ஆன இது வாங்கி கொடுத்துருக்குறாரு, சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்குறாரு. அதனால வந்து காந்திய வழியில் போராட்டம் பண்ணால் நம்மளுக்கு எப்பயும் வெற்றி அப்படிங்கிறதுனால வந்து அகிம்சா முறையில் நாங்கள் அறவழி போராட்டம் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து எங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. எங்களுக்கு வந்து இருபத்தி அஞ்சு குடும்பத்துக்கும் நிலம் கிடைச்சி அந்த நிலத்துல வந்து வீடு கட்டுறதுக்கான உரிமமும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோம். இப்போ வந்து எங்களை டெல்லிக்கு போக சொல்லி வந்து ஜனாதிபதி அம்மா கூப்பிட்ருக்காங்க. அங்கே போகிறதுக்கு வந்து சந்தோஷமாகவும் இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இது எங்கள் ஒட்டுமொத்த ஆதிவாசி மக்களுக்கும் கிடைச்ச வெற்றியாகவும் பார்க்குறேன். இந்த அது எங்களோட ஆதிவாசி மக்களோட சார்பாக வந்து ஜனாதிபதி அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
என் பேர் வந்து ஜெயபால், கல்லார் செட்டில்மெண்ட் கிராமத்திலிருந்து பேசுகிறோம். முதல்ல வந்து இருந்தது வந்து கல்லார் கிராமம். அந்த கல்லார் கிராமத்தில் வந்து மண்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதனால் ஏற்பட்டிருக்குன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து மழை வெள்ளத்தினால் வந்து அந்த கிராமம் வந்து இதில் வந்து ஏழு குடிசைகளை வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு. அதனால் மண் சரிவு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.